Sabri, மோதிய சும்மாலாம் திட்டல.
ம் ம்
என்ன தம்பி இதுல என்னன்னா, ஒரு இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ் பேசுறேன், அப்புறம் ஒரு லோக்கல் பாலிடிக்ஸ் பேசுறேன்.
சரிங்க சார். ஆ சரிங்க சார். சரி.
ரெண்டு விஷயத்த பேசுறேன், புரிஞ்சுக்குவீங்க.
ஆ
இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ் என்னன்னா, இப்போ வேற வேற உறவு இருக்கும்ல, வேற வேற நாட்டு கூட, அமெரிக்கா கூட சைனா கூட ஒரு உறவு வச்சுக்குவோம்.
ம் ஆமாம் ஆமாம் சார்.
சில நாட்டு கூட சண்டை போட்டுக்குவோம்.
ஆமாங்க சார்.
கொஞ்ச நாள் முன்னாடி சைனா சைனா நீ என்ன சைனா கிட்ட பணம் வாங்குற, நீ என்ன சைனா கிட்ட இது பண்ற, சைனா சப்போர்ட்னாவே ரொம்ப கொடூரமா பாப்பாங்க.
ஆ ஆ ஃபர்ஸ்ட் ஆமாம் சார்.
சரியா?
ம்
அப்படி திட்டிட்டு இருப்பான்ல, நீ என்ன சைனா கிட்ட ஃபண்ட் வாங்குற அப்படிதான் திட்டுவான்.
ம்
யாரு? சங்கி. அதிகமா சங்கி மங்கி எல்லாம் ராகுல் காந்தி சைனா கூட உறவு வச்சுக்கிட்டாரு, நம்மள திட்டுவான், பயங்கரமா திட்டுவான்.
ஆ ம்
நம்ம சொல்லிட்டு இருந்தோம், ஜக்கி பணம் வாங்குறான் சைனா கிட்ட, மோடி பணம் வாங்குறான் சைனா கிட்ட, அதெல்லாம் காதுல விழுவாது.
ஆமாங்க சார். ம் ம் ம்
இப்ப என்ன கூத்து கேளுங்க.
ம்
கொஞ்ச நாள்ல இப்ப என்ன நடந்திருக்குன்னா, அமெரிக்கா அடானி மேல கேஸ் போட்டிருக்கான்.
ஆமாங்க.
அமெரிக்கா அடானி மேல கேஸ் போட்டிருக்கான்.
அடானி கேஸ்
அடானி யாருன்னா ஓனர் மோடிக்கு, மோடியோட ஓனர் அடானி அம்பானி ரெண்டு பேரு.
மோடி. அடானி.
அடானி மேல கேஸ் போட்டது அமெரிக்கா.
ஆமாம்.
சோ அடானி என்ன பண்றானா, இப்போ சைனா கூட வந்து நம்ம நல்லா உறவுமா வச்சுக்கணும்.
ம்
யார் முடிவு பண்றா? அடானி முடிவு பண்றான்.
அடானி. ஆ அடானி. ஆமாங்க.
சைனா கூட நம்ம உறவு நல்லா வச்சுக்கணும், ஏன்னா அமெரிக்கா தான் என் மேல கேஸ் போட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீட்டிங் நடத்துறான் டெல்லியில.
ம் ம் ம்
டெல்லியில ஒரு மீட்டிங் நடத்துறான், இந்தியா சைனா டைஸ்ன்ட்டு சம்பந்தம்.
ஆமாங்க சார்.
மீட்டிங்ல என்ன பண்றானா, சைனாவோட அம்பாசிடர் இருப்பாங்கல்ல, அந்தந்த நாடு நம்மளுக்கு நம்ம நாட்டுக்கு தூதர் அனுப்புவாங்க, அந்தந்த டிப்ளோமேட் இருக்கும், அவங்க தூதர் இருப்பாங்க.
ம் ஆமாங்க. ம்
அந்த சைனாவோட தூதரை கூப்பிட்டு மீட்டிங்ல பேச வைக்கிறான்.
ம்
சைனாவோட தூதரெல்லாம் கூப்பிட்டு பேச வைக்கிறது பெரிய விஷயம் இல்ல, பேச வைக்கலாம், யார் வேணா எந்த தூதரை கூப்பிட்டு வந்து பேச வைக்கலாம்.
ம்
ஆனா சைனா தூதர் என்னங்கிறான் இப்ப வந்து இந்த மீட்டிங்ல, அமெரிக்கா பெரிய ஆளா, அமெரிக்கா ரவுடியா, நீங்களாம் ரவுடி, அந்த ரவுடிக்கு அஞ்சாதீங்க, அமெரிக்கா பண்ண மேல டாரிஃப் போட்டிருக்கு.
ம் ம் சார். ஆமாங்க சார்.
That is, நீங்க என்னென்ன பொருள் அமெரிக்காக்கு அனுப்புறீங்களோ அந்த பொருள் மேல ஐம்பது சதவீதம் வரி ஆகும், டாக்ஸ் ஆகும். சோ நம்ம நம்ம ஏற்றுமதி வந்து குறைஞ்சிரும். புரிஞ்சுக்கிட்டியா?
ஆமாங்க.
நம்ம ஏற்றுமதி வந்து இதுக்கு மேல குறைஞ்சிரும்.
குறையும்.
சோ அதனால இப்ப என்னன்னா, அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் டாக்ஸ் போட்டுருச்சு. அவன் சொல்றான் ரஷ்யா கிட்ட நீ ஏதோ பண்ற அது இப்படி ஏதோ பேசிட்டு இருக்கான்.
ம்
அதுக்கு நம்ம ட்ரம்ப் எல்லாம் சப்போர்ட் பண்ணல.
ம்
ஆனா இங்க கூத்து என்னன்னா, அடானி வந்து சைனாக்காரனை கூப்பிட்டு அமெரிக்கா திட்ட வைக்கிறான்.
ம்
அமெரிக்கா விட்டுருவானா?
விடாத.
அமெரிக்காவோட. ஆனா இப்ப இது ஃபர்ஸ்ட் டைம் என்ன நடக்குதுன்னா, மோடியோட ஓனர் அடானி ஒரு மார்வாடி, அவன் மார்வாடி இல்ல குஜராத்தி, ஆனா பனியா ஜெயின், சரியா? இந்த ரெண்டு ஆளுங்க அம்பானியும் ஜெயின் தான், அடானியும் ஜெயின் தான். இந்த ரெண்டு பேர் வந்து நம்ம நாட்டு எப்படி உறவு வச்சுக்கோ வேற நாட்டு கூட முடிவு பண்றாங்க.
அவங்க ரெண்டு பேரும்
ரெண்டு பேரும். எவ்வளவு பெரிய கொடுமை இது, எவ்வளவு பெரிய கொடுமை. அமெரிக்கா அடானி மேல கேஸ் போட்டனால இவன் இப்போ சொல்றான், இனிமே சைனா கூட நல்லா வச்சுக்குவோம், சைனா கூட நல்லா ஒற்றுமையா போவோம். டேய் என்ன லொல்லு இதெல்லாம். இல்ல இல்ல எவ்வளவு பெரிய லொல்லு. அருண் புரியுதா சொன்னது? இந்த தில்லாலக்கடி ஆளுங்க எப்படின்னா, இந்த அடானி என்ன பண்றானா, இந்தியா அடானி இந்தியா இந்தியா அடானிங்கிறான். முதல்ல அப்படிதான் சொல்லியிருந்தான். அவன் மேல ஒரு ரிப்போர்ட் ரிலீஸ் பண்ணாங்க, ஹிண்டன்பர்க் ஒரு ரிப்போர்ட் ரிலீஸ் பண்ணும்போது இது இந்தியா மேல ஒரு தாக்குதலுங்கிறான். இவன் பயங்கரம் கூத்து பண்றான். கடனே எவ்வளவு வாங்கியிருக்கானா, இப்ப மூணு லட்சம் கோடி வாங்கியிருப்பான் பேங்க்ல. எவ்வளவு? மூணு லட்சம் கோடி, மூணு லட்சம் கோடி பேங்க்ல கடன் இருக்கு இவனுக்கு. அந்த அதெல்லாம் தப்பு, இதெல்லாம் பயங்கரமா இருக்கு, ஆச்சா உச்சான்ட்டு ஒரு ரிப்போர்ட் வந்துச்சு. சுலபமா சொல்றேன். அந்த ரிப்போர்ட் வெளியே வரும்போது இவனுக்கு பயங்கரமான அடி. இவன் ஃப்ராடு தங்கத்தெல்லாம் வெளியே கொண்டு வந்து காமிக்கிறாங்க. அந்த ரிப்போர்ட்டுக்கு சொல்றான் இது இந்தியா மேல தாக்குதல்ன்ட்டு. இவன் தான் இந்தியா நினைப்பு இவனுக்கு. யாருக்கு? அடானிக்கு. அதே மாதிரி இப்ப சைனா தூதர் வச்சு இது பண்ணியிருக்கான். இந்த அடானி ஒரு காலேஜ்ல பேசும்போது என்ன சொல்றான், நீங்க தான் இப்போதான் நாட்டுக்கே வந்து ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் இருக்கான், நம்ம நாட்டு மேல பெரிய ஆபத்து இருக்கா, இவர் மேல கேஸ் போட்டது நாட்டு மேல பெரிய ஆபத்தா, நீங்க எல்லாம் ஃப்ரீடம் ஸ்ட்ரகிளா, நீங்க எல்லாம் அது என்னது போராளிங்க, அது என்ன சொல்லுவீங்க, நம்ம சுதந்திர போராளிங்க, சுதந்திரத்துக்காக போராடினாங்கல்ல,
தியாகிகள்,
சுதந்திர தியாகி அன்னைக்கு போராடினாங்க. இப்போ நம்மளுக்கு ஒரு தியாகம் வந்துருச்சு, நம்ம நீங்க எல்லாம் ஒரு ஒரு சுதந்திர தியாகியா மாறணுங்கிறான். எப்ப ஏற்பட்ட ஆளா இருப்பான். இது இன்டர்நேஷனல். இப்ப இது இன்டர்நேஷனல் தனத்துல கீழ்த்தனத்தை பாத்துக்கோ. இவ்வளவு நாள் சைனா வந்து கண்ணு காட்டணும், சகப்பு கண்ணு காட்டணும் சொன்னாலும் இப்படி மாட்டிட்டு முடிக்கிறான். லோக்கல்ல ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். அமித்ஷா இருக்கா அப்படி இல்ல, அமித்ஷா இந்த ஓட்டு திருட்டு அதெல்லாம் விட்டுரு சைட்ல. அமித்ஷா கொஞ்ச நாள் முன்னாடி நான் இயற்கை விவசாயம் பண்ண போறேன், என்ன சொன்னா, இயற்கை விவசாயம் பண்ண போறேன், ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் நான் வந்து வேதத்தை படிச்சு இயற்கை விவசாயம் பண்ண போறேன்னு கதை விட்டா. அப்படி நான் அப்பவே நினைச்சேன், டே வந்ததுல இயற்கை விவசாயத்துக்கு வேட்டுன்ட்டு. என்ன இயற்கை விவசாயத்துக்கு வந்துருச்சா வேட்டு. அதே மாதிரி பாண்டிச்சேரியில ஆரோவில் இருக்குல்ல, அங்க நிலத்தெல்லாம் வித்துட்டு இருக்காங்க. அதுல ஒரு நூறு ஏக்கர்ல அற்புதமான ஒரு அன்னபூர்ணா ஃபார்ம்னு இருக்கு. அதான் இயற்கை விவசாயம் பண்ணி அங்க இருக்கிற நெல்லு தான் ஃபுல்லா ஆரோவிலுக்கே சப்ளை ஆகுது.
அதை இப்போ மாத்தி கொடுக்குறானா, விக்கிறானா அதை. அப்ப நினைச்சேன், அதனால இவன் எது வாயில் எடுத்தாலும் சரி, யாரு மோடியா இருக்கட்டும், அமித்ஷாவா இருக்கட்டும், அடானியா இருக்கட்டும், என்ன வாயில் எடுத்தாலும் சரி, அதுக்கு ஆபத்து வந்துருச்சுன்னு புரிஞ்சிடணும். பெண்களை காப்பாத்த சொன்னானா டே வந்துச்சுன்னா பெண்களுக்கு ஆபத்து.
அவன் சொன்னாவே தெரிஞ்சுக்க வேண்டியதுதான்.
ஆமா, முத்ரா லோன் முத்ரா லோன் சொன்னாங்கல்ல, இப்ப போய் பேங்க்ல லோன் வாங்கி காட்டு.
ம்.
கோல்டு லோன்ல வச்சா தில்லாலங்கடி. பைக் லோன் நீங்க வாங்க போனீங்கன்னா சிபில் ஸ்கோர் மேட்ச் ஆகாது, சிபில் ஸ்கோர் தப்பா காட்டுதுங்கம்மா சின்ன சின்ன விஷயத்துக்கு.
ஆமாங்க சார். ஆ,
சோ நான் அப்பயே நினைச்சேன், முத்ரா லோன் குடுக்கறானே இந்த நாயி, இனிமேட் லோனுக்கே வேட்டு வருதுனான்ட்டு.
சிம்பிளா அப்படின்னு. ஆமா சார், அது சின்ன சிபில் போர்டு.
போதும் முருகேசா, இது போதும்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆஹ் இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, ஆஹ் சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, ஆஹ் நல்லா டயலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டயலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு? ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?